நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்தான் பிரதமர் ஆவார் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பரபரப்பான பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். இந்தியாவில் தற்பொழுது nadalumandratherthal 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது வரை 2 கட்ட தேர்தல்கள் நடைபெற்று முடிந்த நிலையில் ஜூன் 1ஆம் தேதி வரை எஞ்சிய 5 கட்ட தேர்தல்கள் நடத்தப்பட்டு ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. பாஜக கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கும் இடையே பெரும் போட்டி நிலவுகிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக தற்பொழுதைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்தியா கூட்டணி சார்பாக பிரதமர் வேட்பாளர் யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. பாஜக கட்சி மூன்றாவது முறையாக வெற்றியை பெற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கும் நிலையில் பாஜக கட்சியின் வெற்றியை தடுக்கும் முனைப்பில் இந்தியா கூட்டணி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை அறிவிக்காமல் இருப்பதை பாஜக தலைவர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த விமர்சனத்திற்கு பதிலடி தரும் வகையில் இந்தியா கூட்டணி தலைவர் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், ஏன் வருடத்திற்கு ஒரு பிரதமரை கூட நாங்கள் செயல்படுத்துவோம் என்று கூறினர். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கூறிய ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் என்பதை பாஜக கட்சியின் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விமர்சனம் செய்து பேசியுள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள், இந்தியாவில் 30 ஆண்டுகள் நிலையான வலிமையான ஆட்சி அமையவில்லை. கடந்த 10 ஆண்டுகளாக வலிமையான தலைவராக இருக்கும் பிரதமர் நரேந்திர modi அவர்களின் தலைமையில் இந்தியாவில் நிலையான ஆட்சி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்தியா கூட்டணியின் தலைவர் ஒரு ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்ற திட்டத்தை குறித்து பேசியிருக்கிறார். அதாவது முதலில் இந்திய பிரதமராக ஒரு வருடத்திற்கு சரத்பவார் அவர்கள் இருப்பார், அடுத்த ஒரு வருடம் மம்தா பானர்ஜி அவர்கள் பிரதமராக பதவி வகிப்பார், அடுத்த ஒரு வருடம் பிரதமராக மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பாராம், இறுதியாக இந்தியாவின் பிரதமர் rahulgandhi செயல்படுவாராம். ஒரு நல்ல நாடு எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு இது உதாரணம் என்று விமர்சித்து பேசியுள்ளார் அமித்ஷா.